ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திருநந்திக்கரைன்ற ஊரில் இருக்க ஒரு ரப்பர் காட்டுக்கு உரம் போட தான் வந்திருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கானல் தண்ணீர் பார்த்தீங்கன்னா பேச்சிப்பாறை டேம்லேருந்து வர கானல் தண்ணி எவ்வளவு க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த கானலை ஒட்டி தான் விளைநிலம் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் காட்ஸோட ஸ்ட்ரெச்சான மோழியடி மலை அப்படிங்கிற ஒரு மலையடி வாரத்தில் தான் வந்து இந்த விளைநிலம் இருக்குது. ஸோ இங்கே உள்ள மக்கள் பார்த்திங்கன்னா இந்த ரப்பர் காடெல்லாம் பார்த்திங்கன்னா விளைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா விளைநிலம்ன்றதுனால விளைன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், பெப்பர் செடி வந்துட்டு கீழே படர்ந்து கிடக்கு, இன்னொரு மரத்துலேயும் படர்ந்து நிற்கிது பாருங்கள். ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து மலையடி வாரத்தில் வயல்காடாக இருந்த இடங்கள். இதுக்கு தண்ணீர் பார்த்திங்கன்னா இந்த பேச்சிப்பாறை டேம்லேருந்து வர இந்த Thirunanthikarai கேனல் இருக்கிற ஃபஸ்ட்டு பார்த்த கேனல், ஸோ அதுலேருந்து தான் நீர் பாசனத்துக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் இந்த கிளைமேட்டுக்கு ரப்பர் நல்லா வரவும் நெற்பயிரை விட இதில் வந்து அதிக காசு கிடைக்கிறதுனாலையும் ஒரு வாட்டி ஒரு மரத்தை வச்சு விட்டிங்கன்னா பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு வந்துட்டு வேறு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஜஸ்ட்டு மரத்தில் பால் வெட்டி மட்டும் எடுத்தால் போதும். ஒரு ரெண்டு மாதம் மட்டும் கேப் விடுற மாதிரி இருக்கும். நல்லா ஒரு முந்நூறு மரம் நல்ல மரம் நின்றுச்சுன்னா, பால் வடிகிற நல்ல மரம் நின்றுதுன்னா ப்ராப்பரான முறையில் பால் வெட்டி அதை வந்து சீட்டாக மாற்றி ஒட்டுக்கரையெல்லாம் கரெக்டாக கலெக்ட் பண்ணிங்கன்னா தோராயமாக ஒரு இருபதாயிரம் ரூபாய் வந்துட்டு மாதம் குறைஞ்சது உங்கள் கையில் நிற்கும். அதனால் மக்கள் வந்து நெற்பயிர்லேருந்து ரப்பர் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ரப்பருக்கு நடுவில் ரப்பர் வளர்ந்த அப்புறம் பார்த்திங்கன்னா நடுவில் வந்து வேறு செடிகள்லாம் வச்சோம்னா அதோடய க்ரோத் வந்து கம்மியாக இருக்கும். மோஸ்ட்டாக வந்து பார்ஷியல் செடி செடிகள் வந்து, அதாவது பாதி சூரியன் பாதி நிழல் வேணும், அந்த மாதிரி செடிகள் இங்கே வளரும் நல்லாவே. பாருங்கள், ஒரு சில பேர் வந்துட்டு வாழை நட்டு விட்ருக்காங்க. இந்த விளையிலேருந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர் தூரம் இரநூறு மீட்டர் தூரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம காடு ஸ்டார்ட் ஆயிரும், ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆயிரும். இங்கே நைட்டு காட்டு பன்னிகள் சில டைம் மேய வரும். இந்த வாழைக்கு பக்கத்தில் முள்ளு முள்ளாக கீழே இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து அன்னாசி பழச்செடி. இப்படி தான் இருக்கும். இது இந்த ரப்பர் வைக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ரப்பர் செடியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா இடையில வந்து ஊடு பயிர் மாதிரி ஒரு சில பேர் வந்து அன்னாசி பழம் வைக்கிறதுக்காக வந்து லீஸுக்கு விடுவாங்க. மரம் ஒரு அஞ்சு வருஷம் மரம் ஆன பிறகு பார்த்திங்கன்னா அதெல்லாம் எடுத்து தள்ளிடுவாங்க.
இந்த விளைநிலங்கள்லாம் வயல்களாக இருந்ததால் கானல் சைட்லேருந்து ஆட்கள் நடந்து போகிறதுக்காக ஒவ்வொரு விளையிலேருந்து பார்த்திங்கன்னா நடைபாதை விட்டுருப்பாங்க. இப்போ நம்ம கானல் ரோட்லேருந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்க பாதையும் அந்த பாதை தான். இப்படி தான் வந்து இந்த விளைக்குள்ளே போய் ஆகணும். ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு பாதை வந்து அந்த காலத்துலேருந்தே இப்படி விட்டுருக்காங்க. இந்தா ஒரு கேட்டு தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த கேட்டு வழியாகவும் ஒரு வழி இருக்குது. இது வந்து நம்ம திருநந்திக்கரை மெயின் ஜங்ஷன், அதாவது ஒரு பாலத்தோட ஜங்ஷன் சொல்லுவோம். அங்கேருந்து ஒரு ரோடு இருக்குது. அது இன்னொரு விளைநிலத்தில் கனெக்ட் ஆகி அங்கேருந்து அவங்க பாதை விட்டுருப்பாங்க. அது வழியாக வர பாதை தான் அந்த கேட்டு தெரியுது. ஸோ அந்த கேட்டு தாண்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் தான் ஃபுல்லாகவே. பார்த்தா தெரியும் பாருங்கள், ஃபுல்லாக புல்லாக இருக்குது புதராக.
ஃபுல்லாக வந்து முள்வேலி போட்டு வச்சுருப்பாங்க, பன்னிகள் கிராஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக. முன்னாடி பார்த்திங்கன்னா பேட்டரியால் செஞ்ச எலக்ட்ரிக் வேலி போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ மற்ற உயிரினங்கள் எல்லாம் இந்த விளைநிலத்துக்கு வந்து விளைய நாசம் பண்ணாது. ஸோ நான் சொன்னேன்ல இன்னொரு இன்னொரு வழி இருக்குன்னு. ஸோ அந்த வழியிலேருந்து தான் நம்ம இப்போ இறங்கி போக போகிறோம். இன்னொரு வழியில் அவங்க வந்து சின்னதாக கேட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். ஒத்தையடி பாதை மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுவும் ஒரு வழி. இந்த வழி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜங்ஷனில் Thirunanthikarai ஜங்ஷன்லேருந்து இன்னொரு விளைநிலம் வழியாக வந்து அது கொஞ்சம் சுற்று நமக்கு, அதனால் நம்ம அங்கே உள்ளே போகலை இன்னும் டீட்டெயிலாக. அது வழியாக நடந்து வந்து நம்ம அந்த கானல்லேருந்து வந்த பாதைக்கு போய் கனெக்ட் ஆகும். ஸோ எல்லா விளைநிலங்களும் ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகிறதுக்கு பாதைகள் கொடுத்து தான் வச்சுருக்காங்க. எக்ஸாம்பிள் வயலில் வரப்பு இருக்க மாதிரி இன்னொரு வயல்லேருந்து இன்னொரு அடுத்த வயலுக்கு போகணுன்னா எப்படி வந்துட்டு சைடில் ஒரு ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு பாதை கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி பாதை கொடுத்துருக்க தான் செய்கிறாங்க. இந்த மரங்கள்லேருந்து விழுற காஞ்ச இலை, அதாவது சருகு சருகு வந்து இதில் மூடி இருக்கிறதுனால நமக்கு அந்த பாதைகள் தெரிய மாட்டேங்குது. ரப்பர் மரத்துலேருந்து விழுற சருகு வந்து ரப்பருக்கே உரமாக போய் முடிஞ்சிடும். அடிஷ்னலாக நம்ம வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாளில் மரம் நல்லா வளர்ச்சி அடையவும் சேம் டைம் வந்துட்டு பால் நல்லா ஊறவும் வந்து நம்ம வருஷத்துக்கு ஒரு மூணு வாட்டியோ நாலு வாட்டியோ வந்து கண்டிப்பாக உரம் போடணும். உரம் போடுறதுக்கு முன்னாடி இதை பிடிச்சிருக்க களைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து அகற்றிட்டு தான் வந்து உரம் போடணும். அப்போ தான் வந்து மரத்துக்கு ஏறும். அப்படி இல்லாட்டி இந்த புல்களை எல்லாம் எடுத்துரும். ஃபுல் களையும் எடுக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் மூட்டுக்கு பக்கத்தில் இருக்க களைகளாவது நம்ம வந்து எடுத்துடணும். பக்கத்து விலையில் வாழை நட்டுருக்காங்க பாருங்கள், ஊடு பயிராக. நம்ம வந்துட்டு மரம் வளர்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ரப்பர் செடி வைக்கும்போது பார்த்தோன்னா பைனாப்பிள் லீஸுக்கு விட்டுருந்தோம் ஒரு மூணு வருஷத்துக்கு. அந்த மூணு வருஷம் லீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உள்ள மீதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விலையில தான் இருக்குது பாருங்கள். ஒரு சில இடத்துல பார்த்தா தெரியும் முள்ளு முள்ளாக இருக்கும். ஸோ இது எல்லாமே பைனாப்பிள் தான் இடையில இடையில இருக்கிறது. இந்த புல்லுக்கு இடையில உங்களுக்கு புதுசாக தெரியலை. இந்த கை குறியீடு சிம்பிளாக சுற்றி இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அன்னாசி பழச்செடி தான். ஸோ விளையில வந்து களை எடுக்கிற உரம் போடுறதுக்காக களை எடுக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டோம். ரப்பர் மரத்துக்கு மூட்டில் இருக்க தேவையில்லாத புல் செடிகள்லாம் வந்துட்டு அம்மா பிடுங்கி போடுறாங்க பாருங்கள். அங்கே தம்பி ஒரு சைடில் வந்துட்டு மண் வெட்டி வச்சு களைகளை எல்லாம் ரிமூவ் பண்ணிகிட்ருக்காரு பாருங்கள். ஸோ இப்போ களை ஒரு சைடு எடுக்க ஆரம்பித்ததுனால நம்ம இப்போ உரம் போடுறதுக்கு உரம் எடுக்கணும். உரம் வந்து நம்ம இப்போ போய் எடுத்துகிட்டு வர போகிறோம். இதை நீங்கள் பார்க்குற அரிய வகை பூ தான் வந்து காந்தல் மலர். இதுதான் வந்து தமிழ்நாடோட பூ. இப்போ எல்லாம் இதை அரிதாக ஒரு சில இடத்துல இந்த மாதிரி இடங்கள்ல தான் பார்க்க முடியுது. ஒரு ஒரு ரோ கிட்ட வந்துட்டு நம்ம வந்துட்டு களைகள் எடுத்து முடிச்சிட்டோம். ஸோ பாருங்கள், மூட்டில் உள்ள களைகளை எடுத்து சேம் டைம் வந்துட்டு அன்னாசி பழச்செடியும் கொஞ்சம் வந்து இடையில இருந்த தேவையில்லாத அன்னாசி பழச்செடியும் கொஞ்சம் ரிமூவ் பண்ணி விட்டுருக்கோம். இப்போ போய் உரம் எடுத்துகிட்டு வந்தோம்னா இது மூட்டில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஸோ இப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்த வழியே திரும்பி போய் ஆற்றுக்கு பக்கத்தில், அதாவது கேனலுக்கு பக்கத்தில் வந்து ரோட் சைடில் வந்து நம்ம உரத்தை இறக்கி வச்சுருக்கோம். ஸோ அந்த உரத்தை போயிட்டு இப்போ எடுத்துகிட்டு இங்கே கொண்டு வரணும். கொண்டு வந்து பிரித்து அதை நம்ம போட போகிறோம். ஸோ ரப்பருக்கு வந்து எப்போவுமே வந்து அது குறைஞ்சது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது உரம் போடணும். ஸோ இப்போ நம்ம வந்த வழியே போயிட்டு நம்ம அந்த கேனல்லேருந்து கேனல் பக்கத்தில் ரோட்டில் வந்துட்டு உரத்தை வச்சுருக்கோம். ஸோ அதை நம்ம எடுக்க போகிறோம்.
போவா? ஆ ஓகே.
ஸோ நீங்கள் இப்போ பார்க்குற மரங்கள்லாம் வந்து பால் வெட்டிகிட்டு இருக்க மரங்கள். இதுக்குன்னே ஸ்பெஷலாக ஒரு கத்தி இருக்கும். அது வச்சு விடிய காலையில் வந்து மரத்தை சீவி விட்டுட்டு இந்த கொட்டாங்குச்சியில் ஒரு சில்லு அடித்து வச்சு கலெக்ட் பண்ண விடுவாங்க. ஸோ அந்த பால் சொட்டு சொட்டாக கொட்டாங்குச்சியில் கலெக்ட் ஆகும்போது ஒரு மார்னிங் ஒரு நைன் ஓ கிளாக் மாதிரி வந்துட்டு கலெக்ட் பண்ணி அதை ரப்பர் ஷீட்டாக வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ இடையிலே பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்ன செடிகள்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பெருமர செடி லெஃப்ட் சைடில் நிற்கிறது. அதை படர்த்தி விட்டுருக்காங்க பாருங்கள் மரத்து மேலே. ஸோ இதுதான் வந்து மிளகு செடி, மிளகு கொடி, நல்ல மிளகு, அதாவது குறுமிளகுன்னு சொல்லிட்டு மலையாளத்தில் சொல்லுவாங்க. பெப்பர் செடி பார்க்க வெத்தலை கொடி மாதிரி எவ்வளோ அழகாக படர்ந்து நிற்கிது பாருங்கள். இந்த இங்கேயும் பாருங்கள், ஒரு சின்ன மரத்தில் வந்துட்டு படர்ந்து நிற்கிறத, ஒரு சாஞ்சு கிடக்க மரத்துலேயும் படர்ந்து நிற்கிது பாருங்கள் பெப்பர் செடி. ஸோ போயிட்டு நம்ம உர மூட்டையை எடுத்துகிட்டு வரப்போகிறோம். ஸோ கனல் சைடு ரோட்டு பக்கம் வந்துட்டோம். ஒரு வழியாக உரத்தை சுமந்து வலையில் கொண்டு வந்து போட்டாச்சு. ஸோ ஒரு கால்வாசி வலையில் மூட்டில் வந்து களையை ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த உரத்தை பிரித்து இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பக்கெட்டில் கலெக்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மூட்டுக்காக கொண்டு போய் கொட்ட போகிறோம்.
கத்தி இல்லையாம்மா?
பாருங்கள், அம்மா எவ்வளோ அழகாக வந்துட்டு மூட்டில் உள்ள வேர்கள் வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு அழகாக அந்த பில்லை மட்டும் மண்வெட்டியால் வந்துட்டு எடுக்கிறாங்க பாருங்கள், ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்கள்.
ஸ்மைல்.
முள்ளு முள்ளாக நிற்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அன்னாசி செடி. அது ரப்பருக்கு மூட்டில் நின்றுதுன்னா அது வந்து நம்ம ரப்பருக்கு போடுற உரத்தை ஃபுல்லாக உறிஞ்சிரும். அதனால் மூட்டில் நிற்கிறத தனியாக நம்ம வந்து பிடுங்கி மாற்றிடணும். உர மூட்டையை பிரித்தாச்சு. பிரித்தா பாருங்கள் இப்படி தான் இருக்கும். இந்த உரத்துக்கு பேர் வந்து மிச்சர்னு சொல்லுவோம். ரப்பருக்குன்னே பிரத்யேகமாக இருக்க ஒரு உரம் மிச்சர்னு சொல்லுவோம். எல்லா வகையான உரங்களும் சேர்ந்து இதில் கலவையாக வரும். இந்த மூட்டையில் இருக்க உரத்தை வந்து ஒரு பக்கெட்டில் கொட்டிட்டு இந்த ஒரு பாத்திரம் நிறைய ஃபுல் பாத்திரம் நிறைய உரத்தை எடுத்து இந்த களை அகற்றி இருக்க மூட்டை வந்து லைட்டாக இப்படி தூவி விட்டால் போதும். ஸோ மழை இருக்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி தூவி விட்டோம்னா மண் ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் இந்த உரங்களை. ஸோ அதனால் நம்ம வந்து அதை வெட்டி உள்ளே போட வேண்டிய அவசியம் இருக்காது. பட் மழை பெய்யலைன்னா இதுக்குன்னே பிரத்யேகமாக ஒரு கம்பி ஒன்று இருக்குது. அந்த கம்பி பார்த்திங்கன்னா ட்ரைடன் மாதிரி இருக்கும், அதை குத்தி போடுவோம். இதுதான் அந்த கம்பி. பாருங்கள், நல்லா சூலாயுதம் மாதிரி இருக்கா பார்த்தீங்களா? இதை ஃபோர்ஸாக மண்ணில் குத்தி ஒரு நெளிப்பு நெளிச்சா போதும், இதில் ஒரு குழி மாதிரி ஃபார்ம் ஆயிரும். அந்த குழிக்குள்ளே உரத்தை போட்டுட்டு இதை வச்சு மூணுனா உரம் போட்டு முடிஞ்சிரும். ஒரு சைடு தம்பி வந்து களைகள் எடுக்க எடுக்க அம்மா ஒரு சைடு பார்த்திங்கன்னா களையும் எடுத்து உரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பாத்திரம் உரம் ஃபுல்லாக எடுத்து இந்த மூடை சுற்றி வந்து போட்டு விடுவாங்க. இதான் நீங்கள் பார்க்குறது தான் பார்த்திங்கன்னா அன்னாசி பழத்தோட செடி. இப்படி தான் முள்ளு முள்ளாக நிற்கும். இது நடுவில் வந்து பூ பூக்கும். ஸோ அந்த ஒரு பூ பூத்து அதுலேருந்து காய் வரும். ஒரு செடியிலேருந்து ஒரு காய் தான் வரும். இப்போ ரப்பர் நல்லா வளர்ந்ததுனால இது வந்து நின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா ரப்பருக்கு உரம் போடும்போது அந்த உரத்தை ஈஸியாக இழுத்துக்கும். ஸோ ரப்பருக்கு உண்டான ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடைக்காது. ஏன்னா இது ரப்பரோட வேரோட பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா போடுற உரத்தையெல்லாம் இழுத்துரும். அதனால் களையோட களையாக ரப்பர் மூட்டில் நிற்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அதே மாதிரி களை வந்து மண்வெட்டி வச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரப்பரோட வேர்கள் அறுபடக்கூடாது. ஏன்னா வேர்கள் பார்த்திங்கன்னா ரப்பரோட கிளை வேர்கள் பார்த்திங்கன்னா மண்ணுக்கு மேலே தான் வந்து நிற்கும். ஸோ அதனால் பார்த்து புல்லை வந்துட்டு நம்ம களை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பார்த்து சேஃபாக இந்த மாதிரி மேலாப்பில் வெட்டி களையை ரிமூவ் பண்ணணும். ஒரு வழியாக ரப்பருக்கு களை எடுத்து உரம் போட்டு முடித்தாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம கிளம்ப வேண்டியதுதான். உரம் எடுத்துகிட்டு வந்த சாக்கு, கோணிப்பை எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு அதே மாதிரி வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இது பேர் தான் வந்து வெட்டுவத்தி. மண்வெட்டியை வந்து வெட்டினதுனால அதில் மண் சேர்ந்துருக்கும். ஸோ அந்த மண்ணை வந்துட்டு இந்த வெட்டுவத்தி வச்சு ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணியில் கழுவி பத்திரமா வந்து மண்வெட்டியை வச்சுருப்போம்.
பாய், ஒரு குத்து குத்தி ஒரு இலக்கு. அவ்வளோ.
ஸோ இதுதான் கம்பி. இந்த ட்ரைடன் மாதிரி இருக்க அமைப்பை வச்சு மண்ணில் குத்திட்டு இப்படி ஒரு இலக்கு இலக்கி உரத்தை போட்டு விட்டோன்னா முடிஞ்சது. பாருங்கள், இதெல்லாம் அன்னாசி பழ களை செடிகள். ஓ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. ஸோ விளையில வேலை முடிஞ்சிட்டு இந்த கானலில் உள்ள தண்ணியில் நம்ம குளிக்கலைன்னா இது இந்த வேலையில் வேலை செஞ்சுட்டு வந்ததோட ஒரு ஃபுல்ஃபில்னஸ்ஸே இல்லாத மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஃப்ரெஷ் வாட்டர், அதாவது மலையிலேருந்து வர தண்ணி பேச்சிப்பாறை டேமில் தேங்கி பேச்சிப்பாறை டேம்லேருந்து திறந்து விட்டு கேனல் வழியாக போகிற தண்ணி தான் இந்த தண்ணி. ஸோ இங்கே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதாவது மண்வெட்டி, வெட்டுவத்தி, இது எல்லாத்துலேயும் இந்த ஆற்று தண்ணியில் கழுவிட்டு, அதாவது கனல் தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் இதில் குளிச்சுட்டு தான் நம்ம வந்து எப்போவுமே வீட்டுக்கு போவோம். பட் இப்போ வந்து தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால குளிக்க முடியுமான்னு தெரியல. ஸோ இறங்கி பார்ப்போம். இப்போ ஒரு முட்டி அளவுக்கு தான் இருக்கும். பாருங்கள், தண்ணி எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள், கீழே வரைக்கும் அடி வரைக்கும் தெரியுது.
நல்லா இருந்துச்சுன்னா இந்த புல்லை சுற்றி
ஸோ இந்த மாதிரி ஒரு க்ளீனான வாட்டர் வந்துட்டு சென்னை சைடெலாம் பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
புல்லு
பட் இது எங்கள் பேச்சிப்பாறை டேம்லேருந்து வர தண்ணி.
ஈர்ப்பமாக இருக்கு.
இந்த தண்ணிக்காக வந்து பார்த்திங்கன்னா பூதப்பாண்டி, அதுக்கப்புறம் சுசீந்திரம் அந்த சைடு உள்ள விவசாயிகள் பார்த்திங்கன்னா இந்த தண்ணிக்காக டேக்ஸ் பே பண்ணுறாங்க. பாருங்கள், அண்டர் வாட்டர் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஃபோன் வந்து தண்ணிக்குள்ளே வச்சு வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது, கீழே தரை வரைக்கும் தெரியுது பாருங்கள். இது மழை பெஞ்சதுனால லைட்டாக தண்ணியை திறந்து விட்ருக்காங்க. மற்றபடி சம்மர் டைமில் தான் தண்ணியை திறந்து விடுவாங்க. ஸோ பேச்சிப்பாறை டேமோட வந்துட்டு ஒரு லெவல் இருக்கும். அந்த லெவலை தாண்டிடுச்சுன்னா இவங்க வந்து கொஞ்சம் லைட்டாக திறந்து விடுவாங்க தண்ணியை. ஸோ அப்படி திறந்து விட்ட தண்ணி தான். மற்றபடி ஃபுல்லாக திறந்து விட்டாங்கன்னா பயங்கர இழுப்பாக இருக்கும். சேம் டைம் சுழி நிறைய இருக்கும் தண்ணியில். ஸோ இந்த தண்ணியிலையும் பாருங்கள், நிறைய பேர் வந்து வேஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் கொட்டியிருக்காங்க பாருங்கள். இவ்வளவு அழகான நீர்நிலைகளை எல்லாம் வந்து அசுத்தப்படுத்தி அசுத்தப்படுத்தி தான் இன்றைக்கி வந்து நிறைய நீர்நிலைகள் அழிஞ்சிருச்சு. முட்டி அளவுக்கு தான் தண்ணி இருக்கிறதுனால நம்மளால் நீந்து நீந்துற அளவுக்கு தண்ணியும் கிடையாது. ஸோ மக்கு வச்சு தான் குளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட மக்கு எதுவும் இல்லை. அதனால் இப்போதைக்கு வந்துட்டு ஜஸ்ட்டு கை கால் கழுவிட்டு நம்ம மண்வெட்டி அதுக்கப்புறம் வெட்டத்தி எல்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணி ஃப்ரெஷ் ஆகிட்டோம்.
இங்கே.
என்ன தான் உபரி தண்ணீரை திறந்து விட்டாலும் பார்த்திங்கன்னா தண்ணியோட ஈர்ப்பு, அதாவது சாரி தண்ணியோட இழுப்பு வந்து ஹெவியாக தான் இருக்குது. ஸோ நம்மளும் கை கால்லாம் கழுவிட்டு கானல்லேருந்து படிக்கட்டு வழியாக மேலே ரோட்டுக்கு வந்துட்டு ஸோ ரோட்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
என்னது? ஓ.
Bye bye.